Welcome to Sivamu one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இண்டிபெண்டன்ஸ் டேவோட என்னோட ஸ்பீ தமிழ் ஸ்பீச்சை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தலைப்பு வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழரின் பங்கு. அந்த தலைப்பு தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழர்கள் குறிப்பிடத்தக்க பங்கு வகித்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த சிப்பாய் கலகம் முதல் இந்திய விடுதலை போர் என குறிப்பிடப்படுகிறது. எனினும் தென்னிந்தியாவில் அதற்கு முன்னரே பிராந்திய கிழக்கிந்திய நிறுவனத்துக்கு எதிராக பல போர்களும் கிளர்ச்சிகளும் நடைபெற்றன. இந்திய விடுதலை போராட்டத்தில் வட இந்திய போராட்டங்களே பெரிதும் கவனப்படுத்தப்பட்டாலும் அதில் தமிழகமும் அதற்கு பெரிதும் பங்காற்றியுள்ளது. தமிழ்நாட்டை சேர்ந்த எண்ணற்ற தியாக சீலர்கள் இம்மண்ணின் விடுதலைக்காக தம் உயிரையும் உடைமைகளையும் இழந்தனர். பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்றார் நம் தமிழ் கவி பாரதி. நம் பாரத திருநாட்டில் மக்கள் ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு கிடந்தனர். அவர்களை மீட்கவும் இந்தியா சுதந்திரம் அடையவும் தியாக செம்மல்கள் பலர் இருந்தனர். அவர்களின் முகம் அவர்களின் சிலரின் முகம் மட்டுமே நமக்கு தெரியும். பலரது முகங்கள் நமக்கு தெரியவில்லை என உணர்வோமாக. பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே ஆங்கில ஆதிக்கத்துக்கு எதிராக தெற்கு சீமை கிளர்ந்து எழுந்தது. கிழக்கிந்திய கம்பெனி மதுரையிலும் நெல்லையிலும் தனது ஆட்சியை விரிவுபடுத்த முயன்றபோது அதற்கு எதிராக மேற்கு மேற்கு பாளையக்காரர்களை ஒருங்கிணைத்து கிளர்ச்சியில் ஈடுபட்டார் பூலிதேவன். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் கப்பம் வசூலிக்க வந்த ஆங்கில தளபதி அலெக்சாண்டர் கெரான் என்பவரோடு போரிட்டு வெற்றி பெற்றார் பூலிதேவன். இதுவே ஆங்கிலேயருக்கு கிடைத்த முதல் தோல்வியாகும். பூலிதேவன் சுமார் பதினேழு ஆண்டு காலமாக பல போர்களை நடத்தி வந்தார். இவனின் உயிர் தியாகத்திற்கு பிறகு பாஞ்சாலங்குறிச்சியை சேர்ந்த கட்டபொம்மன் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து வந்தார். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, வெள்ளையருக்கு ஏன் தர வேண்டும் வரி என வீர முழக்கமிட்ட கட்டபொம்மனை ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டனர். கட்டபொம்மனை தூக்கிலிட்டாலும் அவர் விதைத்த விடுதலை உணர்வு வளர்ந்தது. இந்திய விடுதலை போராட்டத்தில் முதல் தீபத்தில் கையேந்தி கையில் ஏந்தியவர்கள் தமிழர் பூலிதேவனும் கட்டபொம்மனும் ஆவர். அவரை போலவே ஊமைதுரை, வேலு நாச்சியார், சிவகங்கை மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, முத்துவடுகநாதர், அழகு முத்துக்கோன் முதலானோர் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து வீர மரணம் அடைந்தவர்கள். அவர்களை அவர்கள் உரிமை போர் தோற்றாலும் அவர்கள் உண்டாக்கிய விடுதலை உணர்வு வளர்ந்தது. நாட்டுப்பற்றை துறக்காத துறவி சுப்பிரமணிய சிவா ஆங்கில ஆட்சியில் பல இன்னல்களை அனுபவித்தார். சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு தொழுநோய் ஏற்பட்டது. ஆனால் நோயின் கொடுமையினை கண்டு கொள்ளாமல் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார். இந்திய திருநாட்டின் விடுதலைக்கு சுதந்திரமே எனது பிறப்புரிமை என்று முழக்கமிட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார் பால கங்காதர திலகர். இவருடைய வழியை தீவிரமாக பின்பற்றிய தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்ட வ உ சிதம்பரனார் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் கழகத்தை தோற்றுவித்து கப்பலோட்டினார். கப்பலோட்டிய தமிழர் என புகழை நாட்டினார். ஆஷ் என்னும் ஆங்கில அதிகாரியை துப்பாக்கி குண்டுக்கு இரையாக்கிவிட்டு தன்னையும் மாய்த்து கொண்ட பெருமைக்குரிய வீர இளைஞன் வாஞ்சிநாதன். சத்தியமூர்த்தி இங்கிலாந்து சென்று ஆங்கிலேயரை எதிர்த்து முழக்கமிட்டார். அதனால் சிங்கத்தின் குகைக்குள்ளே சென்று அதன் பிடரியை உலுக்கியவர் என்னும் புகழை பெற்றார். வாழ்க பாரத திருநாடு, வளர்க அதன் புதல்வர்கள் புகழோடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம். நான் சொன்ன தமிழ் ஸ்பீச் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இன்னும் என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நானும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி எங்கள் சேனலுக்கும் நல்லா சப்போர்ட் கொடுங்க. Thank you, bye bye.